2 தீமோத்தேயு 4:3. அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உடல் நலனுக்கு மிக மிக நல்லவை என பரிந்துரைக்கப்படும் பல உணவு வகைகளுக்கு பெரிய அளவில் ருசி என்பது இருக்காது. அவற்றை நம்முடைய உடல் நலனுக்காக மனதை ஆயத்தப்படுத்தி சாப்பிடலாம். ஆனால் அவற்றை ரசித்து ருசித்து சாப்பிட முடியாது. அதே போல தேவனுடைய சத்தியத்திற்கும் பெரிய சுவை என்பது இருக்காது. சொல்லப்போனால் பலருக்கு அது கசப்பானதாகவே இருக்கும். அதனால்தான் சத்தியத்தை மனிதன் அவசியமானது என ஒத்துக்கொண்டாலும் விசேஷ ஆர்வத்தோடு அதனை கேட்க முன்வருவதில்லை. அதே சமயம் தவறான உபதேசங்களாலும் பொய்யான போதனைகளாலும் மக்கள் எளிதில் கவர்ந்திழுக்கப்படுகின்றார்கள். ஆம், அது துரித உணவினை போன்று எளிதில் கவர்ந்திழுத்துவிடும். அதற்கு நாம் சத்தியத்தை விரும்புகின்ற இருதயத்தை பெற வேண்டும். அதற்கு நாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட வேண்டும். அப்பொழுது சத்தியத்தை விரும்புகின்ற இருதயத்தை பெற முடியும். அதன் பின்பே தேவனுடைய வார்த்தையை ரசித்து ருசித்து கேட்க முடியும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.